வணக்கம். TNPSC 4th group பொதுத்தமிழ் பெயர் சொல்லின் வகையறிதல். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். ஆறு வகை பெயர் சொற்களுக்கான சான்றுகள். காவ்யா வந்தாள் பொருட்பெயர். காவ்யா பள்ளிக்கு சென்றாள் இடப்பெயர். பள்ளி தொடங்கும் நேரம் காலை 9 மணி காலப்பெயர். காவ்யா தலையை அசைத்தாள் சினைப்பெயர். பயிர்கள் பசுமையாக இருந்தன பண்பு பெயர். நடனம் ஆடுதல் சிறந்த கலை தொழிற்பெயர். பொருட்பெயர். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருள்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிக்கும். உயிருள்ள பொருள்கள் குமரன், மலர்கொடி, தென்னை. உயிரற்ற பொருள்கள் நாற்காலி, அடுப்பு, தட்டு. இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் சொல் இடப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர். சினை என்பது ஒன்றன் உறுப்பின் பெயரை குறிப்பது. மனித உறுப்புக்கள், விலங்கு உறுப்புக்கள், தாவரப் பகுதிகள், பொருளின் பகுதிகள் என முழுமையான ஒன்றின் பகுதிகளை குறிக்கும் பெயர். எடுத்துக்காட்டு தலை, கண், நாக்கு, விரல், தண்டு, கிளை, காய், கனி, விதை. பண்பு பெயர். பண்பை உணர்த்தும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். குணப்பெயர் நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியவற்றின் அடிப்படையில் வழங்கப்படும். செம்மை நிறப்பண்பு. வட்டம், சதுரம் வடிவப்பண்பு. ஒன்று அரை அளவு பண்பு. காரம், புளிப்பு சுவை பண்பு. தொழிற்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில்.